நம்ம எல்லாரும் இந்த பரபரப்பான உலகத்துல ஓடிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? எதுக்காக? யோசிச்சு பார்த்தா ஒரே ஒரு விஷயத்துக்காக தான், மன அமைதி. ஆனா அதை எங்க தேடுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கேள்விக்கே பல வருஷங்களுக்கு முன்னாடியே kaviarasu kannadasan அவரோட அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகத்துல ரொம்ப அழகா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அந்த காலத்தையே வென்ற ஞானத்திலிருந்து ஒரு சின்ன பகுதியை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
பாத்தீங்களா, இந்த ஒரு வரியில மனுஷனோட வாழ்க்கை தேடல் மொத்தமும் அடங்கியிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, நாம சம்பாதிக்கிற பணம், தேடுற புகழ, உருவாக்குற உறவுகள், இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே நோக்கம் என்ன? இந்த அமைதி தான். கண்ணதாசன் சரியா இந்த மையப்புள்ளிய புடிச்சுக்கிட்டு தான் மனுஷனோட துன்பம் எங்க ஆரம்பிக்குது, அதுக்கு தீர்வு என்னன்னு விளக்க ஆரம்பிக்கிறார். சரி, நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன முன்னோட்டம். முதல்ல மனுஷனோட இந்த அமைதி தேடல் பத்தி பார்ப்போம். அப்புறம் ஏன் அவன் துன்பத்துல சிக்கிறான், அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு தெய்வத்தை எப்படி சரியான முறையில அணுகணும்னு கண்ணதாசன் சொல்றாருன்னு தெரிஞ்சுக்குவோம். கடைசியா அந்த நம்பிக்கை எப்படி ஜெயிக்க வைக்குதுன்னு பார்க்க போறோம். ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். நம்மளோட முதல் பகுதி மனிதனின் அமைதி தேடல். அமைதி, இந்த ஒரு வார்த்தையை தேடித்தானே நம்ம வாழ்க்கை மொத்தமும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம போற பாதை சரிதானா? கண்ணதாசன் என்ன சொல்றாருன்னு கேட்போம் வாங்க.
இங்கதான் கண்ணதாசன் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்றாரு. ஒரு முரண்பாடு. யோசிச்சு பாருங்க, நிம்மதியா இருக்கலான்னு பணத்தை சேர்க்கிறோம், நிம்மதியா வாழலான்னு கல்யாணம் பண்றோம், அமைதியா இருக்கலான்னு வீடு வாசல் நிலம்னு வாங்குறோம். ஆனா கடைசியில என்ன நடக்குது? நாம எதையெல்லாம் அமைதிக்காக தேடுறோமோ அதே விஷயங்கள் நம்ம அமைதியை கெடுக்குது. எவ்வளவு பெரிய முரண் இது இல்லையா?
அப்போ இந்த கஷ்டம், இந்த துன்பம் எல்லாம் எங்கிருந்து தான் வருது? யார் இதுக்கெல்லாம் காரணம்? நாம உடனே வெளியில தான் ஆளை தேடுவோம். ஆனா கண்ணதாசன் என்ன பண்றார் தெரியுமா? அந்த ஆள்காட்டி விரல அப்படியே திருப்பி நம்மளே பார்க்க வைக்கிறார். அடடா, எவ்வளவு ஒரு ஆழமான வரி பாருங்க. நம்ம பிரச்சனைக்கு நாம மத்தவங்கள குறை சொல்லவே தேவையில்ல. நம்ம ஆசைகள், நம்ம எடுக்கிற முடிவுகள், அதுதான் நம்மள கொண்டு போய் சிக்கல்ல மாட்டி விடுதுங்கிறத இதை விட சிம்பிளா ஆனா பவர்ஃபுல்லா சொல்லவே முடியாது. இது மட்டும் இல்ல, அதே மாதிரி தான் நல்லா இருக்கலான்னு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம். ஆனா பல நேரங்கள்ல அது நம்ம தூக்கத்தை கெடுத்து நிம்மதியை பறிச்சு நம்மள பெரிய தவிப்புல கொண்டு போய் விட்டுடுது. இந்த லிஸ்ட் இப்படியே போய்கிட்டே இருக்கு. ரொம்ப ஆசையா காதலிக்கிறோம், பெரிய எதிர்பார்ப்போட கல்யாணம் பண்றோம். ஆனா அதுவே அப்புறம் நம்மள வேதனைப்படுத்துதுன்னு கண்ணதாசன் ஒளிவு மறைவில்லாம சொல்றாரு. இது நாமளே நமக்கு பின்னிக்கிற ஒரு தும்ப வலை மாதிரி தான்.
அப்போ மொத்தத்துல என்ன சொல்ல வராருன்னா, மனுஷன் என்னதான் முயற்சி செஞ்சாலும் வாழ்க்கைங்கிறது ஒரு தும்ப நாடகம் மாதிரி தான் இருக்கு. இது கொஞ்சம் கசப்பான உண்மைதான், ஆனா இதுதான் நேர்மையான பார்வைங்கிறாரு கண்ணதாசன். அப்போ என்ன, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா?
சரி, இந்த மாதிரி ஒரு விரக்தியான நிலைமையில மனுஷன் எங்க போவான்? இங்கதான் நம்மளோட இந்த ஆய்வு ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வருது. துன்பம்ங்கிற கடல்ல தத்தளிக்கிறவனுக்கு கிடைக்கிற ஒரே ஒரு பிடிமானம் அது எது? வாங்க பார்க்கலாம்.
பொதுவா நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்மள மாதிரி இருக்கிற இன்னொரு மனுஷங்க கிட்ட தானே ஆறுதல் தேடுவோம். ஆனா கண்ணதாசன் என்ன சொல்றாருன்னா, அங்க நமக்கு என்ன கிடைக்குது? பெரும்பாலும் கேலி, கிண்டல் இல்லைன்னா அவதூறு தான் கிடைக்குது. உண்மையான ஒரு அடைக்கலம் அங்க கிடைக்கிறது இல்ல.
எல்லா கதவும் மூடினதுக்கு அப்புறம் மனுஷன் கடைசியா ஒரே ஒரு கதவை தட்டுறான். அது தெய்வத்தோட கதவு. இதுதான் முழுமையான சரணாகதி. அங்க அந்த தெய்வம் நம்ம குறைய கேக்குதோ இல்லையோ, அந்த சந்நிதியில போய் நிக்கிற அந்த ஒரு நிமிஷம் இருக்கு பாருங்க, அதுவே ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்குதுன்னு சொல்றாரு கவியரசர்.
இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். சொல்லப்போனா இதுதான் இந்த முழு விஷயத்தோட மைய கரு. சும்மா தெய்வத்தை சரணடைஞ்சா மட்டும் போதாது, அந்த தெய்வத்தை நாம எப்படி அணுகுறோங்கிறது தான் எல்லாத்தையும் விட முக்கியம். அந்த எப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையில தான் வெற்றியோட மொத்த ரகசியமும் அடங்கியிருக்கு.
இதுதான் கண்ணதாசனோட தத்துவத்தோட ஆணிவேர். சும்மா வாய் வார்த்தையா நான் கடவுளை நம்புறேன்னு சொல்றதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. அந்த நம்பிக்கையை நாம எப்படி வெளிப்படுத்துறோம், கடவுள் கூட நாம வச்சிருக்கிற உறவு எப்படிப்பட்டது, அதை தான் நம்ம பிரார்த்தனைக்கு பலம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தீர்மானிக்குது.
நம்ம வழக்கமா செய்யறோமே அந்த சடங்குகளை தான் கண்ணதாசன் இப்போ கேள்வி கேட்கிறாரு. கோவிலுக்கு போனோம், ஒரு தேங்காயை உடைச்சோம், கூட்டத்தோட சேர்ந்து பாடணும், இதெல்லாம் வெறும் மெக்கானிக்கலான விஷயங்கள், ஒரு வெளிப்பூச்சி, அவ்வளவுதான். இதுல உங்க மனசோட உங்க ஆன்மாவோட உண்மையான தொடர்பு இல்லைன்னா எந்த பயனும் இல்லைன்னு அவர் அடிச்சு சொல்றாரு.
அப்படின்னா எதுதான் சரியான வழி? இந்த சடங்கையெல்லாம் தாண்டி கடவுள் கூட ஒரு ஆழமான அர்த்தமுள்ள உறவை எப்படி உருவாக்குறது? வாங்க, கண்ணதாசன் காட்டுற அந்த ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழியை இப்ப பார்க்கலாம்.
இங்க பாருங்க, இந்த ரெண்டு அணுகுமுறைக்கும் இருக்கிற வித்தியாசம் ரொம்ப தெளிவா புரியும். ஒரு பக்கம் வெறும் சடங்கு, அங்க கடவுள் மேல ஒரு பயம் இருக்கும். இன்னொரு பக்கம் உண்மையான பக்தி, அங்க அன்பு மட்டும்தான் இருக்கும். கடவுளை ஏதோ பெரிய அதிகாரி மாதிரியோ எஜமான் மாதிரியோ பார்க்காதீங்க, நம்ம கஷ்டத்தையெல்லாம் கொட்டி தீர்க்கிற ஒரு நல்ல ஃப்ரெண்டா பாருங்கன்னு சொல்றாரு கண்ணதாசன்.
இந்த வழிகளை போருங்களேன், எவ்வளோ சிம்பிளா இருக்கு. இதுக்கு பெரிய யாகம் பண்ண வேண்டாம், கஷ்டமான விரதம் இருக்க வேண்டாம். நேர்மை, அப்புறம் அந்த தனிப்பட்ட உறவு, இதுக்கு தான் கண்ணதாசன் முக்கியத்துவம் கொடுக்கறாரு. தனியா உக்காந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி நம்மளோட எல்லா பலவீனத்தையும் குறையும் கடவுள்கிட்ட சொல்லி அழறதுல ஒரு பெரிய மனபலமும் தீர்வும் கிடைக்கும்னு அவர் சொல்றாரு.
சரி, இந்த சரியான வழியில போனா என்ன நடக்கும்? நாம இப்போ கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இந்த உண்மையான தொடர்போட பவர்ஃபுல்லான ரிசல்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாமா?
நம்ம எல்லாருக்குமே மனசுல இந்த கேள்வி வரும் இல்லையா? முருகா முருகான்னு எல்லாரும் தான் கத்துறோம், ஆனா சிலருக்கு மட்டும் எப்படி தொட்டதெல்லாம் ஜெயமா முடியுது? அவங்க வெற்றிக்கு பின்னாடி என்னதான் ரகசியம் இருக்கு?
அதுக்கு பதில் இதோ. கண்ணதாசன் சொல்றாரு, அது ஒரு கலை. ஆமா, தெய்வத்தை எப்படி அணுகணுங்கிற கலையில யாரு தேர்ச்சி அடையறாங்களோ அவங்களுக்கு வெற்றி நிச்சயம். இது ஏதோ குருட்டு அதிர்ஷ்டமோ மேஜிக்கோ கிடையாது. இது நாம கத்துக்கக்கூடிய வளர்த்துக்கக்கூடிய ஒரு திறமை.
இந்த தத்துவத்தை இன்னும் தெளிவா புரிய வைக்க கண்ணதாசன் ஒரு அருமையான நிஜ வாழ்க்கையில நடந்த மாதிரி ஒரு கதையை சொல்றாரு. நாம இதுவரைக்கும் பேசின எல்லாத்துக்கும் இது ஒரு பவர்ஃபுல்லான உதாரணமா இருக்க போகுது.
கொல்கத்தாவுல ஒரு ஏழை தொழிலாளி இருந்தாராம். அவரோட ஒரே நம்பிக்கை அந்த காளி கோவில் சந்நிதி தான். தினமும் காலையில கண் முழிக்கிறதே அந்த காளி முகத்தை பார்த்து தான். தாயே, இன்னைக்கு என் தொழில் நல்லா நடக்கணும்னு மனசார வேண்டிக்கிட்டு வேலைக்கு போவாராம். அன்னைக்கு அவருக்கு நல்ல சம்பாத்தியம் கிடைக்குமா. ஆனா என்னைக்காவது மறதியா வேற பக்கத்தை பார்த்து கண் முழிச்சிட்டாருன்னா அன்னைக்கு அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. இப்ப புரியுதா அந்த பக்தரோட வெற்றி ஏதோ மந்திரத்திலேயோ சடங்குலையோ இல்ல, தினமும் காளி கூட அவர் வச்சிருந்த அந்த உண்மையான அசைக்க முடியாத நம்பிக்கையிலையும் அந்த உறவுலையும் தான் இருந்திருக்கு. அதனால தெய்வத்தோட அருள் இருந்தா எல்லாமே வெற்றி தான்.
கடைசியா கண்ணதாசன் நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஒரு கேள்வியோட முடிக்கிறாரு. உங்க வாழ்க்கையில அந்த நிம்மதியையும் அமைதியும் நீங்க எங்க தேடிட்டு இருக்கீங்க? எப்படி தேடிட்டு இருக்கீங்க? நீங்க கடவுள்கிட்ட வச்சிருக்கிறது வெறும் சடங்கு மட்டும்தானா, இல்ல உண்மையான மனப்பூர்வமான ஒரு உறவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பதில் உங்ககிட்டயே இருக்கு.